A Joyful Learning.
குட்டி முயலும் பெரிய கேரட்டும். அந்த கலர்ஃபுல்லான பண்ணையில ஒரு சின்ன அழகான முயல் ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த முயல் குட்டிக்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறதுன்னா ரொம்ப இஷ்டம். ஆனா எல்லாத்தையும் விட குட்டி முயலுக்கு கேரட் தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் முயல் குட்டி தான் இது வரைக்கும் பார்த்திராத அளவுக்கு பெரிய கேரட் ஒன்று பார்த்துச்சு. அந்த கேரட் ரொம்ப பிரைட்டா பல பலன்னு ஷைனிங்கா இருந்துச்சு. அது தரையில ஒட்டிக்கிட்டே இருந்துச்சு. முயல் குட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தரையில இருந்த கேரட்டை வெளியில இழுக்க முடிவு பண்ணுச்சு. இந்த கேரட்டை ஃபுல்லா நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னு முயல் குட்டி நினைச்சிச்சு. அதனால கேரட்டை இழுத்துச்சு இழுத்துச்சு இழுத்துச்சு, அதனால முடியல. கேரட் ரொம்ப பெருசா இருந்தனால அதனால வெளியில இழுக்க முடியல. ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருந்ததுனால முயல் குட்டி ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு. கேரட்டை வெளியில எடுக்க முடியலன்னு ரொம்ப சோகமாவும் ஆயிருச்சு. முயல் குட்டி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அந்த பெரிய கேரட் தனக்கு வேணும்னு நினைச்சிச்சு. அந்த நேரத்துல முயல் குட்டி தன்னோட ஃப்ரெண்ட்ஸான அணில், ஒரு பறவை மற்றும் ஒரு எலி அந்த பக்கம் வர்றத பார்த்துச்சு. வருத்தப்படுற முயல் குட்டிய பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முயல் குட்டி அந்த பெரிய கேரட்டை காமிச்சிச்சு. முயல் குட்டிக்கு உதவலாம்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சாங்க. அந்த பெரிய கேரட்டை வெளியில இழுக்கிறதுக்கு எல்லாரும் தயாரானாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த பெரிய கேரட்டை இழுத்தாங்க. ஃபைனலா அந்த பெரிய கேரட் வெளியில வந்துருச்சு. முயல் குட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. முயல் குட்டி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு thank you சொன்னது மட்டும் இல்லாம அந்த பெரிய கேரட்டை எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணிக்கிச்சு. முயலும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த பெரிய கேரட்டை சாப்பிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்?
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
ஒரு விஷயத்த நம்ம தனியா செய்யறதை விட ஒரு டீம் ஒர்க்கா செஞ்சோம்னா நம்ம நிறைய அச்சீவ் பண்ணலாம்.
Thanks for watching. Like, subscribe for more videos.